வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ ஜூலை மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. காலச்சக்கரத்தின் ஐந்தாவது ராசின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இது சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதான்றதை பற்றி தான் நம்ம கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசி அப்படின்னா காட்டுக்கே சிங்க ராஜான்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கு நீங்களே ராஜா தான். எப்பயுமே உங்கள் மனசில் பட்டது அது நல்லதோ கெட்டதோ அது உடனே செயல்படுத்தி விடுவீங்க. ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா நவகிரகத்திலேயே ஒரு ரொம்ப இடைவெளி விட்டு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுற ஒரு யாருன்னா சூரியன் மட்டும்தான். பொதுவாக சூரியன் பாருங்க, யார் கூட அவ்வளோ சீக்கிரம் இணைய மாட்டார், சேர மாட்டார். சரிங்களா? அவர் இணையக்கூடிய நண்பர்கள் யார் அப்படின்னு பார்த்தா தனுசு ராசி, கும்பராசி, மீனராசி, இந்த மூணு வீட்டுக்கு மட்டும்தான் அவர் நட்பானவர். அதனால பார்த்தீங்கன்னா அவர் வந்து குரு கூட தான் அவர் ரொம்ப இணைஞ்சு நிற்பார். இந்த மாதத்துல பதினேழு தேதி வரைக்கும், இந்த ஜூலை மாதம் பதினேழு தேதி வரைக்கும் குரு கூட இணைஞ்சு நிற்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு ஒரு பொற்காலமாக அமைய போகுதுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்க்கும்போது எப்படின்னா, அதாவது சிரமப்பட்டீங்க, பலன் இல்லை. உழைச்சிங்க, வருமானம் இல்லை. படிச்சிங்க, பலன் இல்லை. நல்ல வேலையில் உட்காந்துருக்கிறீங்க, அந்த வேலைக்கு தகுந்த அளவுக்கு சம்பளம் இல்லை. ஷார்ட்டாக சொல்லணும்னா உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லை. மாடு மாதிரி நான் உழைக்கிறேங்க, அதுக்கு தகுந்த பலன் இல்லைங்க. என்னை விட கீழே இருக்கிறவங்க கூட ஃப்ளாட்டு வாங்கிட்டாங்க, சொத்து வாங்கிட்டாங்க, வீடு கட்டிட்டாங்க, அவங்க நல்லா இருக்கிறாங்க, என்னால் ஒன்றும் பண்ண முடியலன்னு புலம்பக்கூடிய ஒரு காலகட்டம் தான். சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு. அது எதாக இருந்தாலும் ஓப்பனாக பேசிடுவீங்க, அது மற்றவங்களுக்கு பிடிக்கிறது இல்லை. ஏன்னா எதாக இருந்தாலும் இவர் டக்கு டக்குன்னு கோபப்படுறாருப்பா, கத்துறாரு, பேசுறாரு. ஆனால் கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்ற மாதிரி சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே அன்பு நிறைஞ்சிருக்கக்கூடிய இடம் எங்கன்னா சிம்மராசி தான். பொதுவாக அடிச்சுட்டு கொடுத்தா கூட வாங்கி சாப்பிடக்கூடிய அளவுக்கு சிம்மராசிக்காரங்கிட்ட எப்பயுமே குணம் இருக்கும். அந்த மாதிரி ராசியில பிறந்திருந்தாலும் இப்போ உங்களுடைய ராசிக்கு அதிபதி பதினொன்னாம் இடத்துல இருக்கிறாரு. சூப்பரான இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. ஒரு மனிதனுக்கு பதினொன்னாம் இடம் அப்படின்றது லாபஸ்தானம். பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்துல போய் அது மாத கிரகம் சொல்லக்கூடிய கிரகமே உங்க ராசி தான். ஏன்னா சூரியன் தான் மாத கிரகம். ஒவ்வொரு மாதத்திலையுமே வரவு செலவு நிர்ணயிக்கிறது யாருன்னா சூரியன் மட்டும்தான். தமிழ் மாதமா இருக்கட்டும், அது ஆங்கில மாதமா இருக்கட்டும், அந்த மாதத்தினுடைய பலங்கள் எதனோட அடிப்படையில சொல்றோம்னா சூரியனோட அடிப்படையில தான் நம்ம சொல்றோம். அந்த சூரிய பகவானே இப்ப எங்க இருக்கிறாருன்னா மிதுன ராசியில இன்னைக்கு போய் குரு கூட போய் உட்கார்ந்துருக்கிறாரு, நட்பு கிரகமா உட்கார்ந்துருக்கிறாரு. அதனால பாத்தீங்கன்னா இன்னைக்கு நூறு சதவீதம் குருவும் சூரியன் நட்பு கிரகமா இருந்து பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால நிச்சயமா உங்களுக்கு எப்படி சொல்றதுன்னா ஒரு அருமையான ஒரு மாற்றத்தை இந்த மாசத்துல இருந்து நீங்க பார்க்க போறீங்க. ஏன்னா நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேங்க. அதாவது உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மூணு கிரக பயிற்சி ஆனாரு. அதுல வந்து முதல் பயிற்சி சனி பயிற்சி, அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதுல ஆனாரு. அந்த மார்ச் இருபத்தி ஒன்பதுல சனி பயிற்சி ஆகும்போது சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால இந்த அஷ்டமத்து சனியில வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா சனி பகவான் ரொம்ப சிரமம் கொடுப்பாரு. சனி பயிற்சி நல்லா இல்லைன்ற வார்த்தை நான் இதுல மென்ஷன் பண்ணியிருந்தேன், சரிங்களா? அந்த உடைய சனி பகவான் இப்ப என்ன பண்றாருன்னா இந்த ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வக்ரம் அடைகிறார். அப்ப என்ன பண்ணுவார்னா எப்பயுமே அதாவது ஒரு கிரகம் முன்னாடி போகும்போது நல்ல பலன்களை கொடுத்துக்கிட்டு போயிட்டு இருந்தாருன்னா வக்ரமாகும் போது அதுக்கு நேர் ஆப்போசிட்டா பாத்தீங்கன்னா கெட்ட பலன்களை கொடுப்பாரு. கெட்ட பலன் அதாவது கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடியவர் வக்ரம் அடையும் போது அதுக்கு நேர் ஆப்போசிட்டா வேலை செய்வார். அப்ப நல்லதை மட்டும்தான் செய்வார். எப்பவுமே நல்லது கொடுத்துக்கிட்டு இருந்தவர் வக்கரமாகும் போது கெட்டது பண்ணுவார். கெட்டது கொடுத்துட்டு இருந்தவர் வக்கரமாகும் போது நல்லது பண்ணுவார். இதுக்கு நேர் ஆப்போசிட்டா வேலை செய்யறவர் தான் வக்ரம். அப்படி பார்த்தா இந்த சிம்ம ராசிக்கு மூணு மாசம், அதாவதுன்றது மார்ச் இருபத்தி ஒன்பதுல ஆனாரு. அப்ப ஏப்ரல் மே ஜூன், ஏன்னா இந்த ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி கிட்டத்தட்ட இந்த உடைய மூன்றரை மாசத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மூன்றரை மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா சிரமம், பண கஷ்டம், தொழில் முடக்கம், வருமானம் இல்லை. அதாவது இந்த மூன்றரை மாசத்திலேயே பார்த்தீங்கன்னா கையிருப்பு கொண்டு தான் நீங்க குடும்பத்தை ரன்னிங் பண்ணியிருப்பீங்க. விவசாயம் பண்ணவங்களுக்கு விவசாய நஷ்டம், ஆடு மாடு விருதிக்கு வரல. நிறைய வீட்டுல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆடு மாடு நாய் கோழி பூனை உயிர் ஜீவன் வளர்த்திருந்தா செத்து போகும், தொலைஞ்சு போகும், கூப்பிட்டு வித்திருப்பீங்க. ஏன்னா இருந்தும் இல்லாத மாதிரி, கண் இருந்தும் குருடன் போல, காது இருந்தும் செவடன் போல, வாயிருந்தும் ஊமையான வாழ்க்கை. ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அஷ்டமத்து சனி ஆரம்பிச்சதுனால இன்னைக்கு வந்து ஒரு மூன்றரை மாசமா நல்லா இல்லை. அப்படியாப்பட்ட அஷ்டமத்து சனி பார்த்தீங்கன்னா இப்ப சனி பகவான் வக்கரம் ஆகிறதுனால கிட்டத்தட்ட இந்த ஜூலை மாசத்துல ஒரு பத்தொன்பது நாள், அடுத்தது ஆகஸ்ட் மாசம் ஒரு முப்பது நாள், செப்டம்பர் மாசத்துல ஒரு முப்பது நாள், அக்டோபர் மாசத்துல முப்பத்தி ஒரு நாள், நவம்பர் மாசத்துல பார்த்தா இருபத்தி எட்டு நாள். இதெல்லாம் கால்குலேஷன் பண்ணோம்னா நூத்தி முப்பத்தி எட்டு நாள் சூப்பரா இருக்க போறீங்க. இதுக்கு முன்னாடி என்னன்னா உங்களுக்கு குரு பகவான் மட்டும்தான் உங்களுக்கு பதினொன்னாம் இட லாபஸ்தானத்துல உக்காந்து உங்களுக்கு நல்லது பண்ண போறாரு. அப்ப குரு மட்டும்தான் உங்களுக்கு நல்லது பண்ண போறாரே தவிர சனி பகவான் வந்து அஷ்டமத்து சனியா இருந்ததுனால நல்லதை பண்ண மாட்டாருன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி வந்து ராகு கேது பயிற்சி மே மாசம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி ஆகும்போது கன்னி ராசியில இருந்த ராகு கேது பகவான் உங்க ராசியில தான் வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. காலச்சுத்திர பாம்பு கடிக்காத விட மாட்டான்னு சொல்லுவாங்க. அதனால பாத்தீங்கன்னா ராகு கேது உங்களுக்கு வேலை செய்ய மாட்டாரு. அப்போ உங்களை காப்பாற்றக்கூடிய ஜீவன் உங்களுக்கு வந்து சப்போர்ட்டா இருக்கிறவர் வந்து ஒருத்தர் மட்டும்தான், அவர் குரு மட்டும்தான் சொல்லியிருந்தேன். ஆனா இப்ப வந்து சனி பகவானும் வக்கரம் ஆகும்போது என்ன பண்ணுவாருன்னா குருவும் சனியும் ரெண்டு பேரும் உங்களுக்கு நல்ல பலன்களை இந்த நாலரை மாசத்துல கண்டிப்பா உங்களுக்கு கொடுக்க போறாரு. சிம்ம ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா நவம்பர் இருபத்தி எட்டு தேதிக்குள்ளார மண்ணு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு, வண்டி வாகனம் எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, வெளிநாடுக்கு முயற்சி பண்றவங்களுக்கு, மெயினா புத்திர பாக்கியத்துக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு, திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த நாலரை மாசம் உங்களுக்கு நல்லதை மட்டும்தான் கொடுக்க போறாரு. ஏன்னா குரு பகவான் வந்து சுப கிரகம். திருமணம், புத்திர பாக்கியம், வாழ்வாதாரம், அதாவது சுப காரியங்கள், சுப செலவுகள் கொடுக்கறது யாருன்னா குரு. அந்த குரு உங்களுக்கு லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால நல்லது பண்ணுவார். சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி சனி பகவான் வந்து இப்ப வக்கரமாகும் போது, அதுக்கு தான் சொல்றேன், நேர் ஆப்போசிட்டா வேலை செய்வார். அப்ப அந்த சனி பகவான் வந்து இப்ப வக்கரமாகும் போது நிச்சயமா உங்களுக்கு தொழில் மாற்றங்கள் கொடுப்பார். வெளிநாடு முயற்சி எடுக்கிறீங்களா, இப்ப நடக்கும். தொழில தொடங்கலாம்னு நினைக்கிறீங்களா, முன்ன தடையா இருக்கும், இப்ப நீங்க ஆரம்பிங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். செய்துட்டு இருக்கீங்களா, எனக்கு வருமானம் இல்லை, பத்து ரூபா மிச்சம் பண்ண முடியல, ஏன்டா தொழில் ஆரம்பிச்சமோன்னு இருக்கு, எனக்கு வந்து கண்ட செஞ்சதுல இருந்து ஒரு திருப்தி இல்லைன்றீங்களா, இப்ப திருப்தி கிடைக்கும். அதனால பாத்தீங்கன்னா நூறு சதவீதம் உங்களுக்கு இந்த மாசம் பாத்தீங்கன்னா பதிமூணாம் தேதிக்கு மேல சனி வக்கரகதி ஆகிறதுல இருந்து உங்களோட லைஃப், வாழ்க்கை, வாழ்வாதாரம் கண்டிப்பா நல்லா இருக்கும். சரிங்களா? இது போக பார்த்தா சூரியன் பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்துல இருக்கிறது உங்களுக்கு ஒரு பலம். ஏன்னா உங்க வீட்டுக்கு அதிபதி பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்துல இருக்கிறாரு. அப்ப இந்த மாசம் பதினேழு தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் பதினொன்னாம் இடத்துல இருப்பாரு. பதினேழாம் தேதி அன்னைக்கு என்ன பண்றாரு அப்படின்னா பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சூரியன் பகவான் செயல் இழந்துருவாரு. கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்தது வந்து பார்க்கும்போது இந்த ஒரு பதிமூணு நாளைக்கு பெருசா உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாரு. சரிங்களா? அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து புதன் பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. பன்னெண்டாம் இடத்துல கிட்டத்தட்ட பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருக்கும்போது உங்களுக்கு வந்து நல்லது பண்ண மாட்டார். ஏன்னா பன்னெண்டாம் இடம் வந்து மறைவுஸ்தானம், சப்போர்ட் பண்ண மாட்டார். பதினெட்டாம் தேதிக்கு மேல வந்து பார்த்தோம்னா புதன் பகவானும் வக்கரமாகிறார். அப்ப வக்கரமாக போது என்ன பண்ணுவாரு, பன்னெண்டாம் இடம்ன்றது விரயஸ்தானம் இல்லையா? அப்ப பன்னெண்டாம் இடத்துல வந்து உட்கார்ந்து இருந்தாலும் வக்கரமாகும் போது கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பதினெட்டாம் தேதிக்கு மேல, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்டோபர் மாசம், சரிங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம், அக்டோபர் கிடையாது, ஆகஸ்ட் மாசம் பதினொன்னு தேதி வரைக்குமே உங்களுக்கு புதன் பகவான் ரொம்ப ஃபேவரா இருந்து சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து உங்க ஜென்மத்திலேயே இருக்கிறாரு, ஒன்னாம் இடத்துலயே. அப்ப ஜென்மத்தில் ஒரு கிரகம் வரும்போது நம்ம சூழ்நிலையெல்லாம் புரிஞ்சு நமக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா மங்களக்காரகன் தான் அந்த செவ்வாய். அப்ப இந்த உடைய ஜூலை மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் அவர் உங்க ஜென்மத்துல தான் இருப்பார், உங்க ராசியில தான் அவர் உட்கார்ந்துருப்பார். அதனால மங்களக்காரகன் செவ்வாய் உங்க வீட்டுல உட்கார்றதுனால புது உறவுகள், புது பழக்க வழக்கங்கள், புது அனுபவங்கள் கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படும். சரிங்களா? இது போக பார்த்தீங்க அப்படின்னா அதாவது உங்களுக்கு வந்து குரு பகவான் பதினொன்னாம் இடத்துக்கு வந்த காலமும் செவ்வாய் பகவான் உங்க ஜென்மத்துக்கு வந்த நேரமும், அதே மாதிரி சனி பகவான் பதிமூணாம் தேதி வக்கரமாகக்கூடிய காலமும், இந்த புதன் பகவான் பதினெட்டாம் தேதி வக்கரமாகிற காலம், இந்த நாலுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு சம்பவத்தை கண்டிப்பா கொடுக்க போறாரு, ஒரு பலனை கொடுக்க போறாரு. சரிங்களா? எப்படியோ மொத்தத்துல சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனியில கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு அதாவது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போறாரு. நீங்க இதை அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.